அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இடங்கன்னா கோயம்புத்தூர்ல கொடிசியா கிரவுண்ட்ல Agri Intex 2024 July மாசம் நடந்த விவசாய கண்காட்சி. இந்த விவசாய கண்காட்சியில A to Z விவசாயத்துக்கு தேவையான அனைத்து உபகரணங்களுமே மிஷினரிஸுமே வச்சிருந்தாங்க. இந்த வீடியோல பார்க்க போறது பாரம்பரிய நாட்டு விதைகளை. இந்த பாரம்பரிய நாட்டு விதைகளுக்குன்னே ஒரு பிளாக்கே வச்சிருந்தாங்க இந்த விவசாய கண்காட்சியில. என்னென்ன விதைகள் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங், அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்கலாம். நன்றி. வீடியோ பாருங்க.
வணக்கம் சார், நாங்க ஏஆர் சீட்ஸ் அண்ட் ஃப்ளவர்ஸுங்க, கோயம்புத்தூருங்க. நாங்க கொடிசியா இன்டெக்ல 2024ல ஸ்டால் போட்டிருக்கிறோங்க. எல்லாமே எங்கிட்ட நாட்டு ரக காய்கறி விதைகள், பூக்கிழங்குகள், பூ விதைகள் எல்லாம் கிடைக்குதுங்க. அது இல்லாம கிரேப்ஸ் பண்றாங்க ஸ்பெஷலா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது அவுரிங்க, ஹேர் டைக்கு யூஸ் பண்ற அவுரி விதை பண்றோம். இது இல்லாம மாட்டு தீவன விதைகள் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். காய்கறிகள் பாத்தீங்கன்னா கொடி வகைகள், கீரை வகைகள்ங்க, மூலிகை செடிகள்ங்க, பன்னீர் கிரேப்ஸ் செடி, அவுரியோட விதை, அது இல்லாம மாட்டு தீவனத்தோட விதை எல்லாமே நாங்க மாடி தோட்டத்துக்கு உண்டானது பண்றோம்ங்க.
காய்கறியில என்னென்ன விதைகள் இருக்கு?
காய்கறியில தக்காளி, மிளகாய், கத்திரிக்காய், வெண்டை, அவரை, நீல சொரை, நீல புடலை, கொத்தவரை எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க.
கீரை வகையில
கீரை எல்லாம் அரைக்கீரை, மூளை, கரிசலாங்கண்ணி கீரைங்க, தண்டுக்கீரை, மணத்தக்காளி கீரை, இந்த மாதிரி கீரையில ஒரு 10-20 வெரைட்டி இருக்குங்க சார்.
பொதுவாக விதைகளை எப்படி நான் போடணும்? தொட்டியாக தான்
நல்லா விதைகளோட அளவை பொறுத்து போடணுங்க. விதைய எவ்வளவு சைஸோ அந்த அளவுக்கு தான் மேல மண்ணு போடணுங்க. அதுக்கு மேல அதிகம் மண்ணு போட்டா மேல அந்த பெனட்ரேட் ஆகி வெளியே வராதுங்க. அதனால அவிஞ்சு போயிருங்க. அதனால ஒரு தேங்காய் தட்டி ஒரு சின்ன பவுல் மாதிரி எடுத்துட்டு கீரை விதைகளெல்லாம் தூவிட்டுங்க நம்ம முளைப்பாரி மாதிரி போட்டுட்டு நம்ம கீரை விடலாங்க. தக்காளி, கத்திரிக்காய் அந்த மாதிரி காய்கறி விதைகளை வந்து முளைப்பாரி மாதிரி போட்டு தனித்தனியா எந்த விதை நல்லா வருதோ அதை எடுத்து தனித்தனியா வச்சோம்னா ஈஸியா இருக்குங்க. முளைப்பாரி கான்செப்ட் தாங்க விதை போடுறதுக்கு நல்லா இருக்கு. எல்லாமே நாத்து விட்டு எடுத்து வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க.
கீரையும் அப்படிதான். கீரை
கீரையை வந்து அப்படியே மொத்தமா போட்டுடலாங்க. அப்படியே முதல்ல முளைச்சிருங்க, பெரிய ஒரு பிளேட்ல போட்டுடலாங்க.
பொதுவாக விதைகள் எத்தனை நாள் நான் எடுத்து வைக்கலாம்? அதுக்கு
விதைகள் வந்து ஆக்சுவலா 1 year to 1.5 years இருக்குங்க. பட் நம்ம கிட்டே வந்து இப்ப 6 மாசம் ஆனங்காட்டி இன்னொரு 6 மாசத்து வரைக்கும் நம்ம விஸ்டாண்ட் பண்ணலாங்க. மேக்ஸிமம் லைஃப் பாத்தீங்கன்னா ஒரு 2 இயர்ஸ் இருக்குங்க. பட் இருந்தாலும் நம்ம ரெக்கமெண்ட் பண்றது ஒரு 1 இயருங்க. பட் ஒரு 6 மந்த்ஸ் வரைக்கும் நம்ம கிட்ட வந்து அதனால இன்னொரு 6 மந்த்ஸ் எடுத்துக்கலாங்க. அதுல இருந்து வர விதையும் நீங்க வந்து எடுத்து ப்ரிசர்வேட்டிவ் பண்ணி வச்சிட்டீங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு மல்டிபிள் பண்ணிக்கலாங்க. அதுக்காக நாங்க இந்த கான்செப்டுக்கே வந்ததுங்க. நாட்டு விதை வந்தது காரணமே நம்மளுக்கு சந்ததிகளுக்கு போய் சேரணும் அப்படிங்கிற கான்செப்ட் தாங்க.
நீங்க வருஷம் வருஷம் இந்த ஸ்டால் போடுங்க.
ஆமாங்க, நாங்க இங்க காடு வச்சிருக்கிறோம், தோட்டம் வச்சிருக்கிறோம். அதுல ஒரு சில நிறைய ஐட்டம்ஸ் பண்றோம். சிலதெல்லாம் வெளியே கொடுத்து வாங்கிக்கிறோங்க. நாங்க மெயினா பண்றது பன்னீர் கிரேப்ஸுங்க. அப்புறம் இது லெமன் கிராஸுங்க. லெமன் கிராஸ் பாத்தீங்கன்னா தெரியும், இதுல போட்டிருக்கிறேன் பாருங்க. இது லெமன் கிராஸுங்க. இதெல்லாம் lemon grass. Lemon grass tea போடுறதுக்கா use ஆகுதுங்க. இது எங்க பிளான்ட்ல இருந்து தோட்டத்துல இருந்தே வர்றதுங்க. இல்லாம கோகா கட்டிங்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோங்க. கிரேப்ஸ் கட்டிங் பண்றோம். இது இல்லாம மூலிகை செடிகள் எல்லாமே பண்றோம். ஃபிளவர்ஸ்லயும் அதே மாதிரி தாங்க. கிழங்கு விதைகள் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோங்க.
பண்றீங்க?
ஆன்லைன்ல கொரியர் பண்றாங்க. வாட்ஸ்அப் பண்ணிட்டாங்கன்னா பெஸ்ட்டுங்க. ஒரு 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 1 or 2 டேஸ்ல நான் உங்களுக்கு கொரியர் அனுப்பிச்சிருவேங்க. மேக்ஸிமம் வாட்ஸ்அப்ல கொடுத்துட்டா பரவாயில்லைங்க.
தமிழ்நாடு
ஆல் ஓவர் இந்தியா அந்தமான் கூட அனுப்பிச்சிட்டு இருக்கிறோங்க. 10 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம், அதனால பிரச்சனை இல்லைங்க சார்.
உங்க கான்டாக்ட் நம்பர் அப்படியே
8300062993 அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ரிப்ளை பண்ணிடுவோம். உங்களுக்கு என்ன டீட்டெயில் இருக்கோ அதை ஷேர் பண்ணிடுவோம் சார். தேங்க்யூங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்க பாத்தீங்கன்னா கிருஷ்ணா நாட்டு காய்கறி விதைகள் ஈரோடு மாவட்டம் திங்களூர்ல இருந்து பாத்தீங்கன்னா இங்க வந்திருக்கோங்க. நாங்க கடந்த 10 வருஷமா பாத்தீங்கன்னா அந்த பாரம்பரிய விதைகளை மீட்டெடுக்கணுங்கிற எண்ணத்துல அந்த பாரம்பரிய நாட்டு காய்கறி விதைகளை உற்பத்தி பண்ணி நாங்க விற்பனை செஞ்சுட்டு இருக்கோங்க. இது பாத்தீங்கன்னா பாரம்பரிய காய்கறி விதைகள், கீரை விதைகள், மூலிகை விதைகள், பூஞ்செடி விதைகள், இந்த மாதிரியான ஒரு 150ல இருந்து 200 வகையான விதைகள் நம்ம கிட்ட இருக்குங்க.
காய்கறியில் என்னென்ன விதைகள்?
காய்கறிகள் பாத்தீங்கன்னா இப்ப தக்காளி, நாட்டு தக்காளி, பாரம்பரிய நாட்டு தக்காளி, கத்திரி, மிளகாய். கத்திரியில பாத்தீங்கன்னா ஒரு 15 வகையான கத்திரிக்காய், ஒரு 5 வகையான மிளகாய், 10 வகையான வெண்டைக்காய், இந்த மாதிரியான விதைகள் எல்லாமே நம்ம கிட்ட கிடைக்குங்க. மொத்தமா பாத்தீங்கன்னா 150ல இருந்து 200 வகையான விதைகள் இருக்குங்க நம்ம கிட்ட. வேலூர் முள் கத்திரிக்காய் இருக்குங்க. அதாவது புவிசார் குறியீடு பற்ற வேலூர் முள் கத்திரி இருக்குங்க நம்ம கிட்ட. இலவம்பாடி முள் கத்திரி அந்த வகை நம்ம கிட்ட இருக்குங்க.
கீரை வகைகள், கீரை வகை,
கீரை வகைகள் பாத்தீங்கன்னா சிறுகீரை, அரைக்கீரை, தண்டுக்கீரை, அது போக இந்த அரிய வகை காசினி கீரை, சக்கரவர்த்தி கீரை, கரிசலாங்கண்ணி, சுக்கான் கீரை, புதினா, நாட்டு கொத்தமல்லி, வெந்தயக்கீரைன்னு ஒரு 25 வகையான கீரை விதைகள் இருக்குங்க.
பழ வகை.
பழ வகைகள் பாத்தீங்கன்னா சீத்தாப்பழம், கொய்யா, தர்பூசணி, முலாம்பழம் அந்த மாதிரியான பழ வகைகள். அடுத்தது கிழங்கு வகைகள் பாத்தீங்கன்னா மஞ்சள்லேயே பாத்தீங்கன்னா கருமஞ்சள், நாட்டு மஞ்சள், லாக்டாங் மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், இந்த முடவாட்டுக்கால், ஆகாய கருடன் கிழங்கு, அடுத்தது பாத்தீங்கன்னா சம்பங்கி, அடுக்கு சம்பங்கி, இந்த மாதிரியான வகைகள் இருக்குங்க. கிருஷ்ணா நாட்டு காய்கறி விதைகள் ஈரோடுங்க. கான்டாக்ட் நம்பர் 9952595526. நீங்க இந்தியாவில் எங்கிருந்து வேணாலும் நீங்க எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எல்லா இடத்துக்கும் கொரியர் அல்லது பார்சல் மூலமா உங்களுக்கு ப்ராடக்ட் அனுப்பிச்சு விட்டுறலாங்க. நன்றிங்க.
அனைவருக்கும் வணக்கம். கரூர் மனோகரன், இயற்கை விவசாயி. கரூர் மாவட்டத்தில் காப்பரமத்தி வட்டம் வேட்டையார் கிராமத்தில் 30 வருஷமா இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேன். Certified organic farming. என் தோட்டத்தில் 135 வகையான மரங்கள் இருக்குது. ஆப்பிள், திராட்சை, திருவோடு, ரம்புட்டான், மங்குஸ்தான், கிராம்பு, பெருங்காய், அவகோடா, அது மாதிரி. அதே மாதிரி துறையில 70 ரகம் இருக்குது, கத்திரியில 31 ரகம் இருக்குது. நாட்டுக்காய் 20 உற்பத்தி பண்ணி 3 வருஷம் கூட இலவசமாக கொடுத்தேன். இலவசத்துக்கு மதிப்பில்லைன்னு இப்போ வந்து அதிகமான விதை போட்டு சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கிற மார்க்கெட். நான் 5 வருஷமா குடிசை வந்துட்டு இருக்கிறேன். அதே மாதிரி இயற்கை விவசாய சம்பந்தம் நிறைய கோர்ஸ் கற்றுருக்கிறேன். அக்ரி யூனிவர்சிட்டியில், நம்மளோட சுபாஷ் கலெக்டர்லாம் நிறைய ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கிறேன். என் தோட்டத்துக்கு ஒரு 6500 ஸ்டூடெண்ட்டுக்கு மேலே விசிட் பண்ணியிருக்காங்க. 11 டிவியில் போயிட்டு வந்திருக்குது. 10,000 மரக்கட்டை இலவசமாக கொடுத்துருக்குறேன். காவல்துறையில 36 ஆண்டுகள் பணிபுரிந்து ஆய்வாளராக ஓய்வு பெற்றேன் 2014. அதுக்கு பின்னாடி முழு நேரமாக இயற்கை விவசாயி. அனைத்து இயற்கை விவசாய பொருட்களும் இடுபொருட்களும் நானே தயாரிச்சுக்குவேன். மார்க்கெட்டிங் கொடுத்துருக்கேன். பஞ்சகாய, ஜீவாமிர்தம், மீனான, 3 G10, G3 எல்லாமே செஞ்சு நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். இயற்கை விவசாயம் சிறப்பாக பண்ணிட்டு இருக்கேன் கரூர் மாவட்டத்தில். கலெக்டர் ஐயால 15,000 ரூபாய் கேஷ் ரோட வாங்கியிருக்கிறேன். கேவிகேல பெஸ்ட் ஆர்கானிக் ஃபார்மர் அவார்டு, திருக்கரூர் வர மாதிரி ஒரு 10 அவார்டு ஆர்கானிக் ஃபார்மிங்காக வாங்கியிருக்கிறேன். நன்றி வணக்கம்.
பார்த்துக்கோங்க.
வணக்கம், நாங்க திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்துல இருந்து வந்திருக்கோங்க. ஆதிவகை மரபு விதை சேகரிப்பு மையத்துல இருந்து நாட்டு காய்கறி விதைகள் மற்றும் மர விதைகளை கொண்டு வந்திருக்கோங்க.
என்னென்ன காய்கறி வரும்?
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தக்காளி, கத்திரி, மிளகாய், வெண்டைக்காய், பாவக்காய், பீக்கங்காய், இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லா வெஜிடபிள்ஸோட சீட்ஸும் இருக்கு. மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு 175 ரகமான காய்கறி விதைகளையும் மர விதைகளையும் கொண்டு வந்திருக்கோங்க.
கீரை வகைகள்
கீரை வகைகள்ல அரைக்கீரை, சிறுகீரை, பச்சை தண்டு கீரை, சிவப்பு தண்டு கீரை, பாலக்கீரை, இந்த மாதிரி எல்லா வகையான கீரைகளும் இருக்குங்க. இங்க இருக்கிற மக்களுக்கு ஈஸியா வீட்டு தோட்டம், மாடி தோட்டம் அமைச்சுக்கிறதுக்காகவும் நாட்டு ரகங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்காகவும் தான் அந்த விழிப்புணர்வுக்காகவும் தான் வந்திருக்கோம்.
நீங்க வருஷம் வருஷம் ஸ்டால் போடுவீங்களா?
ஆமாங்க, வருஷம் வருஷம், போன வருஷம் இருந்தோம், இந்த வருஷம் போட்டிருக்கோம்.
இந்த ஷாப் எங்க இருக்கு?
இப்ப நீங்க விதை நேரடியா வந்து வாங்கிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஒட்டன்சத்திரம் வர்ற மாதிரி இருக்குங்க. ஒட்டன்சத்திரத்துல செக் போஸ்ட் MRT காம்ப்ளெக்ஸ்ல எங்களோட வீடு இருக்கு. அங்க நீங்க வந்து நேரடியா பெற்றுக்கலாங்க.
கொரியர் பண்றீங்க?
ஆமா, கொரியர் மூலமா தமிழ்நாடு ஃபுல்லா, இந்தியா ஃபுல்லா அனுப்பிச்சிட்டு இருக்கோங்க ரெகுலரா.
உங்க கான்டாக்ட் நம்பர் மட்டும்.
8526366796 Parameswaran.
மேலும் இந்த விவசாய கண்காட்சியில ஆடுகளையும் மாடுகளையும் கண்காட்சியில வச்சிருந்தாங்க. அதையுமே வரப்போற வீடியோல, அடுத்த வீடியோல பார்க்கலாம். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.